அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் சமீபமாக சில நாட்களாகவே நாம் மௌலூதுகளை குறித்தும் மீலாது விழாக்களை குறித்தும் அது மார்க்கத்திற்கு எவ்வளவு பெரிய விரோதமான காரியம் என்பதையும் அல்லாஹ்வுக்கு இணையை ஏற்படுத்தக்கூடிய மாபாதக செயல் என்பதையும் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளின் வாயிலாக சுபுகுடைய தொழுகைக்கு பிறகு நடைபெறக்கூடிய பயான் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். இப்படி தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் ஆண்டாண்டுகளாக நாம் இது குறித்து எச்சரிக்கை செய்யும் போது இந்த மௌலூதை விடாப்பிடியாக கடைபிடிக்க வேண்டும் என்கிற சிந்தனை கொண்ட மக்களிடத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு கடைசி கட்ட கேள்வி இப்படி அமைகிறது. மௌலூதிலே ஷிர்க் இருக்கிறது, ஷிர்க்குடைய வாசகங்களை விட்டு விடுவோம். மீலாது விழா என்று அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவது மார்க்கத்தில் இல்லை, மீலாது விழாவும் விட்டு விடுவோம். ஷிர்க்கில்லாத மௌலூதை வருடத்தின் நாமாக விரும்பி ஒரு நாளில் ஓதினால் தவறா அப்படிங்கிற கேள்வியை பரவலாக கேட்கக்கூடிய மௌலூதின் மீது பிரியம் கொண்ட மக்கள் வைக்கக்கூடியதை நாம் பார்க்க முடிகிறது. ஷிர்க்குடைய வாசகங்களெல்லாம் விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் தான் பாவத்தை மன்னிக்கணும், நீங்க தான் எங்களுக்கு கதி, உங்களை விட்டா எங்களுக்கு ஆள் கிடையாது, வறுமையை நீக்கணும், பாவங்களை மறைக்கணும், எங்களுடைய நோயை நீக்க வேண்டும் என்பதெல்லாம் இறைவனை அழைக்கக்கூடிய துதி சொற்கள் என்றால் அந்த வார்த்தைகளை விட்டுவிடுவோம். ரசூலுல்லாவை புகழ்வதற்குரிய வார்த்தைகளை கவிதை நயமாக வேறு ஏதாவது நாட்களில் ரபியுல் அவ்வல் இல்லாமல் ரபியுல் ஆஹிரிலோ ரமலானிலோ துல்ஹஜ்ஜிலோ துல்காதாவிலோ ஒரு நாளை ஒரு மாதத்தில் அல்லது வருடம் முழுவதுமாக நபிகளாரை புகழ்வது மார்க்கத்தில் தடையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு ரசூலுல்லாவை புகழ்வதே கூடாது என்று நாம் சொல்வதை போன்று இந்த கேள்வியை வைக்கப்படுகிறது. முதலில் ஒரு அடிப்படை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நபியை புகழ வேண்டும் என்று சொன்ன அந்த மார்க்கம்தான் எப்படி புகழ வேண்டும் என்கிற வழிகாட்டுதலையும் சேர்த்து தருகிறது. திருமறை குரானில் 94வது அத்தியாயம் சூரா நஷ்ரஹ் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், "வரஃபஅனா லக திக்ரக்", நபியே உங்களுடைய புகழை நாம் மேலோங்க செய்திருக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய புகழ் கியாமத் நாள் வரை மக்களுடைய உள்ளத்துல என்னைக்கும் மேலோங்கி தான் இருக்கும். எந்த ஒரு குழப்பம் பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு தீர்வு நபிகளாரிடத்தில் இருக்கிறது. அவர்களுடைய திட்டங்களாக இருக்கலாம், அவர்களுடைய சட்டங்களாக இருக்கலாம், அல்லது அவர்கள் உருவாக்கிய விதிமுறைகளாக இருக்கலாம். இது நபிகளார் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா குழப்பங்களுக்கும் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே முற்றுப்புள்ளியை, முடிவை, தெளிவை சொல்லிவிட்டு சென்று இருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு காலகட்டத்திலும் பிரச்சனைகள் எழுந்து அதற்கு தீர்வை நபியிடத்தில் அனுபவிக்கும் போது நபியை எல்லா மக்களும் புகழத்தான் செய்வாங்க. வீட்டில் ஒரு பெரிய சொத்து தகராறு நடக்கும், அண்ணனுக்கா தம்பிக்கா அக்காளுக்கா தங்கைக்கான்னு பிரச்சனை வரும்போது நபி கொடுத்த தீர்வின் அடிப்படையில் சொத்துக்களை பிரிக்கும் போது அன்னைக்கே ரசூலா கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம கரெக்டா பிரிச்சிருக்கிறோம் என்று நபியை புகழக்கூடிய இடம் வரும். வியாபாரத்தில் ஹராமான காரியத்தில் ஈடுபடும் போது ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையை கேட்டு ஹராமை கைவிடும் போது அதனால் ஏற்படக்கூடிய பரக்கத்துகளை பாக்கியங்களை அனுபவிக்கும் போது அன்னைக்கே ரசூலா கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாங்க, நல்லதா போச்சு, அல்லாஹ் பாதுகாத்தான், ஹராம விட்டு விலகிட்டோம். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுகதுக்க காரியங்களில் நபிகளாருடைய வழிமுறைகளை கடைபிடிக்கும் போது இயல்பாகவே வரும் ரசூலுல்லாஹ் புகழ்ற வார்த்தை. அன்னைக்கு அந்த அல்லாஹ்வுடைய தூதர் இல்லைன்னா இன்னைக்கு நாம இந்த சத்திய கொள்கையில் இருந்திருக்க மாட்டோம், இறைவன் தான் நம்மளை பாதுகாத்து இந்த தூதருடைய மார்க்கத்தில் கொண்டு வந்து சேர்த்தான் என்ற வார்த்தை வரும். நீங்கள் பார்க்கலாம், அன்சாரி தோழர்கள் முஹாஜிர் தோழர்கள் இப்படி ரசூலுல்லாவை புகழ்ந்திருக்கிறார்கள். அகல் யுத்தத்தில் மண்ணை தோண்டி கொண்டு அதை தலையிலும் இடுப்பிலும் வைத்து சுமந்து கொண்டு செல்லக்கூடிய நேரத்தில் அந்த அன்சாரி தோழர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதரிடத்தில் பையத்து செய்திருக்கிறோம், நேர்வழி தவற மாட்டோம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டோம் என்று நாங்கள் பையத்து செய்திருக்கிறோம் என்று அதை கவிதை நயத்தோடு பாடிய ஒரு நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய தூதர் அவர்களை கடவுளுடைய அந்தஸ்தில் வைக்காமல் அல்லாஹுடைய தூதர் அவர்களை அவர்களுக்குரிய இடத்தில் வைத்து பார்க்கக்கூடியது போற்றக்கூடியது மார்க்கத்தில் இருக்கிறது. ஆனா இங்க நிலைமை என்ன அப்படின்னா, ஒரு கவிதை என்ற ஒன்றை உருவாக்கி இதை வழிபாடாக பார்க்கிற இந்த சிந்தனை இருக்கிறதே, இது இஸ்லாத்துக்கு விரோதமான காரியம். ஏனென்றால் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் ஒரு வாசகத்தை சொல்கிறான், சூரா ஷுஅரா என்ற அத்தியாயம், ஒமா அல்லம்னாஹு ஷிஅர ஒமா யம்பகி லஹு, நாம் இந்த தூதருக்கு கவிதையை கற்றுத்தரவில்லை, அது அவருக்கு தேவையும் இல்லை. கவிதையை சூரா யாசினிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நாம் இந்த தூதருக்கு கவிதை கற்றுத்தரவில்லை, அது அவருக்கு தேவையும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ ரசூலுல்லாஹ்க்கு எவ்வளவோ காரியம் உலகத்துல வழங்கப்படலை. உதாரணத்துக்கு ரசூலுல்லாஹ்க்கு உம்மா அப்பா இல்லை, கடைசி வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ரசூலுல்லாஹ்க்கு யாரும் இல்லை, வாப்பாவை பார்க்கவே இல்லை. உம்மாவை ரசூலுல்லாஹ் ரொம்ப காலம் வாழ முடியல உம்மா கூட. அல்லாஹ் எங்கேயாவது சொல்லும் போது, நபியே உங்களுக்கு உம்மா அப்பாவை கொடுக்கல, அது உங்களுக்கு தேவையும் இல்லை அப்படின்னு எங்கேயாவது சொல்றானா? கிடையாது. உம்மா அப்பா எல்லாருக்கும் தேவை, நபிக்கு நாம கொடுக்கலங்கிறோம். கல்வி ரசூலுல்லாஹ்க்கு இல்லை, ரசூலுல்லாஹ்க்கு எழுத படிக்க தெரியாது, மௌத்து வரைக்கும் தெரியாது.
நபியே உங்களுக்கு நாம கல்வியை கொடுக்கல, அது உங்களுக்கு தேவையும் இல்லை. நீங்க அது பேசுறானா? கல்வி எல்லாருக்கும் தேவை, எல்லா நபிமார்களுக்கும் கல்வி இருந்தது, கல்வி அவசியம். இவருக்கு ஏன் இல்லை? கல்வி இருந்தால் இதழ் அர்த்தாபல் முபத்திலோன், வீணர்கள் இவர் மீது சந்தேகப்படுவார்கள், இவர் குரானை வேற மதத்திலிருந்து எடுத்துக்கிட்டாரா, அதனால நபி உங்களுக்கு நம்ம கல்வியை கொடுக்கலங்கிறோம். நபிகளாருக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை. எங்கேயாவது குரான்ல நபியை உமக்கு ஆம்பளை பிள்ளை தேவையில்லை அப்படியா சொல்றான்? கிடையாது. எல்லாருக்கும் ஆம்பளை பிள்ளை தேவைதான். நபிக்கு நம்ம கொடுக்காத காரணம் என்ன? இவருடைய பிள்ளை நாளைக்கு நபியா என்ற பேச்சு வந்துடக்கூடாது. இவர் உங்களில் ஒமா முஹம்மது மாக்கான முஹம்மதுன் அபாஹதிம் ரிஜாலிக்கும், முஹம்மது உங்களில் ஆண்களில் எவருக்கும் தந்தை இல்லை, ஒலாக்கின் ரசூலுல்லாஹ் வ காத்தம நபியின், இவர் அல்லாஹ்வுடைய தூதர், இறுதி நபியாக இருக்கிறார் என்பதை அல்லாஹ் பதிய வைக்கிறான். அப்ப ரசூலுல்லாஹ்க்கு உம்மா அப்பா இல்ல, ரசூலுல்லாஹ்க்கு கல்வி ஞானம் இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஆண் பிள்ளை இல்ல. இதையெல்லாம் அல்லாஹ் குர்ஆன் எங்கேயாவது பட்டியலிடும் போது இது உங்களுக்கு தேவையில்லைன்னு அல்லாஹ் எங்கேயும் பேசல. எதை சொல்றான்? ஒமா அல்லம்னாஹு ஷிஅர ஒமா எம்பகி லஹு, இந்த தூதருக்கு நாம் கவிதையை கற்றுத்தரவில்லை, அது இவருக்கு தேவையில்லை. ரசூலுல்லாவுக்கு தேவையில்லாத ஒன்று இந்த மார்க்கத்தின் வழிபாடாக இருக்குமா? நபிகளாருக்கு தேவையில்லாத ஒன்று மார்க்கத்தின் சிறப்பு பெற்ற ஒன்றாக இருக்குமா என்பதை ஒவ்வொரு மக்களும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு காரியத்தை ஷிர்கு என்ற காரியத்தினால மட்டும் நாம் இந்த மௌலுதை தடுக்கல. ரசூலுல்லாஹ் இதில் கூடுதலாக நமக்கு நினைவுபடுத்தக்கூடியது, நான் காட்டித்தராத அமல்கள் யாவும் அது மார்க்கத்தின் பெயரால் உண்டாக்கப்பட்ட பிதஅத் வழிகேடு என்பதை பல தருணங்களில் நினைவுபடுத்தி இருக்கிறார்கள். இப்னு மாஜா என்கிற ஹதீஸ் கிரந்தத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் பாருங்கள், கது தரத்துக்கும் அலல் பைதா, மக்களே உங்களை நாம் வெள்ள வெள்ளேர் என்ற மார்க்கத்தில் விட்டு செல்கிறேன். லைலுஹா கனஹாரிஹா, இந்த மார்க்கம் எப்படிப்பட்டதான்? நல்ல வெள்ள வெள்ளேர்னு இருக்கும், இதன் இரவு கூட பகல் மாதிரி இருக்கும். இந்த மார்க்கத்துல யாரும் குழம்பி நிக்கவே மாட்டான். இது கூடுமா கூடாதா, சரியா தப்பா, இந்த குழப்பமே வேண்டாம். வெள்ள வெள்ளேர் என்ற மார்க்கத்தில் விட்டு விட்டு செல்கிறேன், இதனுடைய இரவு கூட பகலை போன்று இருக்கும். லா யஸீகு அன்ஹா பாதி இல்லா ஹாலிக், எனக்கு பிறகு இந்த மார்க்கத்தில் வழிகேடனை தவிர வேறு யாரும் வழி தவற மாட்டார்கள், வழி பிறழ மாட்டார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி, மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உண்டாக்கப்படுவது மட்டும்தான் உங்களை இந்த மார்க்கத்தை விட்டு தடம் புரள வைக்கும் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். இன்னொரு இடத்தில் நபி அவர்கள் சொல்கிறார்கள், மன் அமில அமலன் ஃபலைச அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன், நான் காட்டித் தராத, நான் வழிமுறைப்படுத்தாத ஒரு செயலை நீங்கள் செய்வீர்களே ஆனால் அது இறைவனால் நாளை மறுமையில் மறுக்கப்படும். இதை வழிபாடு தானே செய்யறாங்க. மௌலுதை ஓதக்கூடிய எந்த ஒரு நபரை எடுத்துக்கங்க, ஷிர்க்கை விட்டுருங்க, ஷிர்க்கு வாசகம் வேண்டாங்கிறனால விட்டுட்டாங்க. எதனால் நீங்கள் மௌலுதை ஓதுகிறீர்கள்? பரக்கத்து கிடைக்கும், அல்லாஹ் நன்மையை தருவான், மறுமையில சொர்க்கத்தை தருவான், நபி கூட இருக்கிற வாய்ப்பை தருவான், நமக்கு நன்மை கிடைக்கும், நரக விடுதலை கிடைக்கும் என்று ஓதுகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் சொன்னதை செஞ்சா மட்டும்தான் நன்மை.
நான் சொன்னதை செஞ்சா மட்டும்தான் நரக விடுதலை, நான் சொன்னதை செய்தால் மட்டும்தான் சொர்க்கம். நான் செய்யாத காரியத்தை நீங்கள் செய்தால் அல்லாஹ்விடத்தில் என்ன இல்லை, உங்களுக்கு அந்த நன்மைக்கான கூலி இல்லை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இதே வார்த்தை நபி அவர்கள் இன்னொரு செய்தியில் சொல்கிறார்கள், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் அஹதஸ ஃபி அம்ரினா ஹாதா மாலைஸ ஃபீஹி ஃபஹரத்தும். நான் சொல்லித் தராத, நான் வழிமுறைப்படுத்தாத ஒன்றை உங்களில் யாரேனும் மார்க்கத்தின் பேரால் உண்டாக்கி செயல்படுவாரே ஆனால் அதுவும் இறைவனால் மறுக்கப்படும். சுனன் நசை என்று சொல்லப்படுகிற ஹதீஸ் கிரந்தத்தினுடைய 1500வது நபிமொழி. நபி அவர்கள் சொன்னார்கள், இன் அஸ்தக்கல் ஹதீசி கிதாபுல்லா. வார்த்தைகளில் மிக மிக உண்மையான வார்த்தை அது அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய வேதம், திருமறை குர்ஆன். வ கைர ஹதி ஹதியு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரியங்கள் செயல்களில் மிக மிக நல்ல ஒரு செயலுக்குரியது என்றால் அது தூதர் நபி முஹம்மது அவர்களுடைய செயல். வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா. காரியங்களில் கெட்டது புதுமை. வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ. ஒவ்வொரு புதுமையும் பித்ஆத். வ குல்லு பித்ஆத்தின் தலாலா. ஒவ்வொரு பித்ஆத்தும் வழிகேடு. வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்தின் பால் கொண்டு வந்து சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இத்தனை பல எச்சரிக்கையை செஞ்சாங்க தெரியுமா? நான் சொன்னது மட்டும் மார்க்கம், நான் சொன்னது மட்டும் தொழுகை, நான் சொன்னது மட்டும் நோன்பு, நான் சொன்னது மட்டும்தான் ஹஜ்ஜி. நான் சொன்னது அல்லாத புதுசா ஒரு தொழுகை கிரியேட் பண்ணி நாங்க தொழுவதானங்க செய்யறோம், நாங்க தொழுகையில கூத்த அடிக்கிறோம், கும்மாளம் போடுறோமா, கெட்ட வார்த்தை பேசுறோமா, அல்லாஹ் ரசூலை திட்டணுமா, அல்ஹம்து சூரா ஓதுறோம், துணை சூரா ஓதுறோம், ஆனா அவ்வாபின்னு ஒரு தொழுகை தொழுகிறோம், இஷ்ராக் என்ற ஒரு தொழுகை தொழுகிறோம், என்ன தப்பு அப்படின்னு கேட்க முடியுமா? ரசூலுல்லாஹ் காட்டி தரல, நபி அவர்கள் காட்டி தரலன்னா தொழுகையே ஹராம். எது ஹராமு? கவிதை ஹராம்னு வரல, தொழுகையாவே இருக்கட்டும், ரசூலுல்லாஹ் காட்டி தரலன்னா ஹராம். மிஅராஜ் நோம்பு நபி காட்டி தரல, பராத்து நோம்பு நபி காட்டி தரல, நபி காட்டி தரலன்னா நோன்பே ஹராம். இப்படி எந்த வழிபாட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நபி காட்டி தரவில்லை என்றால் அது இஸ்லாத்தில் நிராகரிக்கப்பட வேண்டியது. ரசூலுல்லாஹ் 23 வருஷம் வாழ்ந்து காட்டினாங்களா இல்லையா? இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் அமல் செய்ய வேண்டும். அதை தாண்டி ஒரு காரியம் நமக்கு நன்மை பெற்று தந்து விடுமா? இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் கேட்கிறான், அத்து அல்லிமுன் அல்லாஹ் பிதீனிக்கும், அல்லாஹ்வுக்கு நீங்கள் உங்கள் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறீங்களா? அவன் மார்க்கத்தை உங்களுக்கு அவன் சொல்றானா, உங்க மார்க்கத்தை நீங்க அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறீங்களா என்கிற விதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். நன்றாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இந்த இஸ்லாத்துல புதிய அமல் உள்ள வர்றதோ இருக்கிற அமல் போறதோ அதெல்லாம் பெரிய விஷயம். ஒரு வார்த்தையை மாத்த அந்த மார்க்கத்தில் அனுமதி கிடையாது தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தை ஒரு வார்த்தையை மாத்தினா அதன் விபரீதம் எப்படி இருக்குங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்ம எல்லாருமே இரவு நேரத்துல துவா செய்து விட்டு தூங்க செல்கிறோம். அதுல ஒரு துவாவை நபி அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இந்த துவா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு துவா. இந்த துவாவை ஒழு செய்து விட்டு வலது பக்கமாக படுத்து நம்ம பேசுறதெல்லாம் பேசி மனைவிட்ட, பிள்ளைகள்கிட்ட, கணவன்கிட்ட எல்லாம் பேசி வேற வேற துவாக்கள்லாம் இருக்கும். பகராவுடைய கடைசி 2 வசனம் ஓதுவோம், ஆயத்துல் குர்சி ஓதுவோம், அல்லாஹும்ம பிஸ்மிக அமுத்து வஹய்யா எல்லாம் ஓதிடணும். கடைசி இந்த துவா ஓதிட்டு கண்ணை மூடுங்க. இதுக்கப்புறம் ஒருவேளை அந்த நைட்டே நீங்க வஃபாத் ஆயிட்டீங்கன்னா, அல்லாஹ் நாடி எங்கனாலும் மௌத்து வரலாம். ஒருவேளை அந்த இரவுல உங்களுக்கு மௌத்து வந்தால் நீங்கள் இயற்கை மார்க்கம் இஸ்லாத்துல மௌத்தான மாதிரி. அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், ஃபலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமுன், முஸ்லிமா தான் மௌத்தாகணுங்கிறான். அந்த வாய்ப்பு எதுல கிடைக்குது? இந்த துவால கிடைக்குது அப்படின்னு ரசூலா சொல்லிட்டு துவாவை ஆரம்பிக்கிறாங்க. அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜஅது லஹ்ரி இலைக்க ரகுபத்தன் வ ரகுபத்தன் இலைக்க லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மின்க இல்லா இலைக்க அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிக்க அல்லதி அன்ஸல்த வ பி நபிக்க அல்லதி அர்சல்த. இந்த துவாவுக்கு என்ன அர்த்தம்? இறைவா, உன் பக்கம் என் முகத்தை நான் சாய்ச்சிட்டேன், என் முதுகுத்தண்டை உன் பக்கம் நான் சாய்த்து விட்டேன், என்னுடைய எல்லா பொறுப்பையும் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். நைட்டு தூங்குறோம், எனக்கு கடன் இருக்குது, 1008 பிரச்சனை இருக்கு, நாலு பருவ அடைஞ்ச பிள்ளைகள் இருக்குது, இதையெல்லாம் கரை சேர்க்கணும், நான் நிறைய பாவம் பண்ணி தொலைச்சிட்டேன், எப்ப மௌத்தாவன் தெரியாது, எல்லாத்தையும் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அல்லாஹ், உன் அருள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன், உன் வேதனை பத்தி பயம் இருக்கு, எனக்கு உன் மேல ஆசையும் இருக்கு, ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு, இப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி உன்னை விட்டு தப்பிக்க, உன்னை விட்ட கதி கிடையாது. உன்னை விட்டு ஓடணும், யார்கிட்ட ஓடணும்? மறுபடியும் ஓட்ட தான் ஓடி வரணும், வேற யார்கிட்ட எங்களால் ஓட முடியும்? இன்னொரு அல்லாவா இருக்கிறான், உன்கிட்ட இருந்து தப்பிக்க உன்கிட்ட தான் ஓடி வரணும், எங்களுக்கு வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிக்க அல்லதி அன்சல்த, யா அல்லாஹ் நீ கொடுத்த வேதத்தை, நீ அருளிய வேதத்தை நாங்கள் நம்புகிறோம். ஒபி நபி கல்லதி அர்சல்த, நீ நபியாக யாரை அனுப்பினாயோ அவரை நம்புறோம். நம்ம ரசூலுல்லாஹை பத்தி அந்த வாசகம் வருது. ஒரு நபி தோழர் இதை அப்படியே கேட்டோன்னு மனப்பாடம் பண்ணிட்டார். பண்ணிட்டு அவர் சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதர், ரொம்ப பெரிய நல்ல அற்புதமான துவாவை இருக்கு, பெரிய சிறப்பு வாய்ந்த துவாவை இருக்கு, நான் அந்த துவா மனப்பாடம் பண்ணிட்டேன், ஒரு மட்டும் சொல்றேன் நீங்க கேளுங்க, அது கரெக்டா இருக்குதா அப்படின்னு நீங்க பார்த்து சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அவர் முதல்ல இருந்து அப்படி ஆரம்பிக்கிறார், கட கடன்னு அழகா வரார். இந்த கடைசி வரியில மாத்திட்டார். அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த வபி நபி கல்லதி அர்சல்த, நபி சொன்னது, வபி ரசூலுக்கல்லதி அர்சல்த அப்படின்ட்டார். நபி கல்லதி அர்சல்த ரசூலுக்கல்லதி அர்சல்தல அர்த்தமே மாறாது, அர்த்தம் என்ன ஆகாது, எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இலக்கண நடையில நபித்தோழர் சொன்னதான் கரெக்ட். எதுல கரெக்ட்? இலக்கண ரீதியா ஒரு வார்த்தை அமைக்க இருக்குல்ல, தாயின்னு சொன்னா என்ன சொல்லணும்? தந்தைன்னு சொல்லணும். தாய் வாப்பான்னு யாரும் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. தாயின்னு சொன்னா தந்தைன்னு சொல்லணும். ஏன்னா அதை வாப்பான்னு சொன்னா தப்பா? தாயினாலும் தாய்க்கு அப்புறம் வாப்பா தான் சொல்லணும். ஆனா தாயின்னு சொன்னா எந்த வார்த்தை தான் சொல்லணும்? தந்தைங்க. அம்மான்னு சொல்லிட்டு யாரும் தந்தைன்னு சொல்லுவாங்களா? அம்மானா வாப்பாம்பாங்க, அம்மா அப்பா அப்படிம்பாங்க.
அப்ப இது மாதிரியான ஒரு வாசக அமைப்பு தான் ஒபி ரசூலுக்கு அல்லது அரசல்த்த, இறைவா நீ ரசூலை, நீ அனுப்பிய ரசூலை நாங்கள் நம்புகிறோம் என்ற வார்த்தை தான் இலக்கண ரீதியா கரெக்டா பொருந்தி போற வார்த்தை. சஹாபி சொன்னது. நபி என்ன பண்ணியிருக்கணும், நம்ம சொன்னதோட நம்ம கரெக்டா தான் சொல்லியிருக்கோம் விட்டுட்டு அப்படின்னு சொல்லணும்ல. நான் சொன்னதை சொல்லுங்க, ஒபி நபி கல்லதி அரசல்த்தங்கிறாங்க. இதை விட குழந்தைத்தனமா பாடம் நடத்தவே முடியாது. ரசூல் அவ்வளவு அழகா நடத்துறாங்க. நான் சொன்னதான் சொல்லணும், என்னை விட சூட்டான வார்த்தை கூட நீங்க சொல்லக்கூடாது. நான் சொன்ன வார்த்தையை விட இதை விட இந்த வார்த்தை கரெக்டா இருக்குது உங்களுக்கு நமக்கு தோணும். லுகர் 4, அசர் 4, இஷா 4, மகரிப்புல ஏன் 3 4 ஆக்கிரும், சுபுகளை ஏன் 2 4 ஆக்கிரும், எல்லாம் ஈக்குவல் ஆக்கிட்டு அல்லாக்கு 3 ரக்காத்து எக்ஸ்ட்ரா தான் தொழுவுறோம். கணக்குப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு 17 எப்படி ஆயிடுச்சு, 20 ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா தொழுது அல்லாக்கு லாபம் தானே. அப்படித்தான் நம்ம முடிவு எடுக்கணும். நான் சொன்னதை மட்டும் செய், நான் வேண்டானா வேண்டாம் கூடாது. ஒரு மாத விளக்கு பெண் நினைக்கிறா, அல்லாவை நம்ம தொழுவுறோம், 3 நாள் ஏன் விடுபடணும், தொழுதுட்டு போவோம். நான் தான் கூடாதுன்ட்டு அப்புறம் என்ன நீ தொழுவ போற? எல்லாம் நான் பின்னாடி கலா செய்யலாமா? கூடாதுன்னு அதுக்கப்புறம் என்ன கலா செய்யற? அல்லாஹ் இப்படிதான் கேட்பான். நான் எதை கூடுன்னு அதை செய், எது சரின்னு அதை செய். இந்த நபிக்கே நான் அப்படிதான் கட்டளையிட்டு இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய ரசூல் திருத்துறாங்க பாருங்க, ஒபி ரசூலுக்கல்லதி அரிசல்த்தை என்று சொல்லாதீர்கள், ஒபி நபிக்கல்லதி அரிசல்த்தை என்று சொல்லுங்கள். அந்த நபித்தோழர் சொன்ன வார்த்தை தான் இலக்கண ரீதியா அந்த எதுகை மோனைம்பாங்கல்ல, பொருத்தமான வார்த்தை அவர் சொன்னது. ஆனா இங்க அதெல்லாம் வரக்கூடாது. நான் எதை சொன்னனோ அதைத்தான் சொல்லணும். அவர் ரசூல்லா தவறுதலா சொல்லல, தெரியாம சொல்லல, தெரிஞ்சுதான் சொல்லியிருக்கிறாங்க. இப்படித்தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நீங்கள் அப்படித்தான் ஓதி ஆக வேண்டும். ஒரு துவாவுல ரொம்ப வார்த்தை ரொம்ப பெரிய கிரிட்டிக்கலான வார்த்தையில மாத்தல, சாதாரண ஒரு வார்த்தை. நபின்னு சொன்னா என்ன, ரசூல்னு சொன்னா என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் யா அய்யுஹன் நபிங்கிறான். இதே நபியை சொல்ற ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூலுல்லாங்கிறான். நபிக்கும் ரசூலாக்கு பெரிய வேறுபாடா? சொல்லிட்டு போயிருக்கலாமே அப்படின்னு ரசூலா விடல. ஒரு வார்த்தையை சேஞ்ச் பண்றதா இருந்தாலும் நான் சொன்னாதான் சேஞ்ச் பண்ண முடியும், இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, கூடாது என்று சொன்ன பிறகு மௌலூது எப்படி சரியாகும்? நீங்க ஷிர்கெல்லாம் விட்டாலும் சரி, பாடல் கவிதைகள் என்பது வழிபாடா? அது வணக்கமாகுமா? ஒரு நாளும் ஆகாது. அப்ப எப்படி நபியை புகழணும் அப்படின்னா உங்கள் வழிபாட்டு, உங்கள் செயலில் புகழணும். நீங்க நபி மாதிரியே நடப்பீங்க, இவ்வளவு உண்மையாளரா என்று மக்கள் புகழ்வாங்க. ஏன்பா இப்படி உண்மையா நடக்கிற, எங்க தூதர் எங்கள் தலைவர் வழிகாட்டினார் சொல்லுவீங்கல்ல, அதான் நபியை புகழ்வது. அதைத்தான் ரசூலுல்லாஹ் விரும்பி இருக்கிறாங்க, அதைத்தான் தன் தோழர்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. எனவே நீங்கள் ஷிர்க்குடைய வார்த்தைகளை தவிர்த்து கொண்டாலும் மார்க்கம் அனுமதித்த வார்த்தைகளை சொன்னாலும் ஒருபோதும் கவிதை வழிபாடாக மாறாது என்பதை இந்த தருணத்தின் ஒரு நினைவூட்டுதலாக சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.